Hello friends, welcome to GS Media Tamil. வணக்கம் நண்பர்களே, நமது GS Media Tamil சேனலுக்கு தங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம வீட்டுக்கு ஒரு வெரைட்டி ரைஸோ பிரியாணியோ சமைக்க வேணும். அரிசி அளவு அரைப்படியும் இல்லை காப்படியும் இல்லை, இரண்டுக்கும் நடுவில். இதை எப்படி அளப்பது? ஒவ்வொரு தடவையும் பார்த்து எடுக்க வேண்டியிருக்கு. அளவு தண்ணி எடுக்க 3 டம்ளரா 4 டம்ளரான்னு குழப்பம் வேறு. இதுக்கு ஒரு வழி செய்யலாம் வாங்க. ஒரு 2.5 இன்ச்சு எண்டு கேப்பு எடுத்துக்கலாம். இது 1.5 இன்ச்சு ஹைட்டு இருக்குது. இதில் பாதி அளவு எடுத்துக்கோங்க, அதாவது 3/4 இன்ச்சு. இது கப்போட சென்டரில் வரும். அப்படியே மார்க்கரை யூஸ் பண்ணி ரவுண்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது போல் ரெண்டாக பிரிக்கிற மாதிரி சென்டரில் ஒரு கோடு போட்டுக்காச்சு. இதே 2.5 இன்ச்சு பைப்பை ஒரு 5.5 இன்ச்சு லென்த்துக்கு ஒரு பிட் எடுத்துக்கோங்க. இதில் அந்த எண்டு கப்பை மாட்டி அறுக்கிறதுக்கு வசதியை லேசாக மாட்டிக்கோங்க. ரொம்ப டைட்டாக இறுக்கிட வேண்டாம், அப்புறம் கட்ட வராது. வெள்ளை பைப்பு கட்டாயிடாத மாதிரி பார்த்துக்கோங்க. இது மாதிரி ஒரு ஆக்ஸா பிளேடை வச்சு கட் பண்ணிக்கோங்க. ரவுண்டு பர்ஃபெக்டாக வர்றதுக்கு கொஞ்சம் திருப்பி திருப்பி வச்சு அறுத்துக்கோங்க.
இப்போ ரெண்டாக கட் பண்ணியாச்சு. ஒரு எண்டு கேப்பு, அதோட ஒரு ரிங்கு. அறுத்த இடத்துல பிசுறெல்லாம் இருக்குது. ஒரு துண்டு ஆக்ஸா பிளேடை வச்சு அந்த பிசுறுங்களெல்லாம் சுத்தமாக நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிக்குவோம். பார்த்து கையில் கீறிடாமல் பார்த்து கவனமாக செய்யுங்க. Safety first. அப்புறம் இந்த மாதிரி ஒரு சாத தரையில் வச்சு நல்லா ரவுண்டாக தேய்ச்சிக்குங்க. ஒரு எமரி ஷீட் கூட யூஸ் பண்ணலாம். இது டைல்ஸ் சும்மா தேய்ச்சி காட்டியிருக்கேன். இதில் வந்து அவ்வளோவா தேயாது. இப்போ இது போல் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். ரெண்டு பாதியாக கட் பண்ணிட்டதுனால கொஞ்சம் செட் பண்ணுறது கஷ்டம், டைட்டாக இருக்கும். சிரமப்பட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இதோ ஆயிடுச்சு. லேசாக ஒரு கட்டையை வச்சு நல்லா தட்டிக்கலாம். முக்கால்வாசி படி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவு சரியாக இருக்கா அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துக்கலாம். ரெண்டு 100 மில்லி கப்பில் அளந்து இதில் போடுறோம். இது ஒரு உலக்கு, கருப்பாக இருக்கிறது ஒரு உலக்கு. இது அளவில் 200 மில்லி லிட்டர். இப்போது உலக்கில் ரெண்டு அளந்து நாம் செஞ்ச பிவிசி உலக்கு படியில் போடணும். ஆச்சா, இது அரை லிட்டர் அல்லது அரை கிலோவுக்கும் கம்மியான அளவு. இவ்வளவு தாங்க நமக்கு தேவையான அரிசியோட அளவு.
அவ்வளவுதான். ஃபைனலாக அந்த ரிங்கை மேலே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் எங்கேயும் பேஸ்ட்டு போட்டு ஒட்ட வேண்டாம், வெறும் ப்ரெஸ்ஸிங் தான். பின்னாடி குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் பைப்பு கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நம்ம ரீசைஸ் பண்ணிக்கலாம். இந்த வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்னென்னு பார்ப்போம். ஒரு முறை அளந்து பார்த்துக்குவோம். 1 2 3 4 ஆக 400. இதில் நம்ம இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி பைப்பை கூட்டி குறைச்சி அளவுகளை மாற்றி அமைச்சிக்கலாம். அது ஒரு வசதி. இப்போ அளவு தண்ணிக்கு வருவோம். 1க்கு 2 கணக்கு. நாம் நேரடியாக அந்த பிவிசி படியிலேயே இனிமேல் அளந்துக்கலாம். இந்த லோட்டா 400 ml, இந்த நாம் செஞ்ச படி 400 ml எல்லாம் ஒரே அளவு. நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, நாம் தேவைக்கு தகுந்த மாதிரி நாமளே ஒரு படி குறைஞ்ச செலவில் ரெடி பண்ணிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.